ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க வந்து நம்ம Lovely Fashion channel தான். ஸோ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களுமே ஒரு புது புதுசாக வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே தான் இருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம், உங்களுக்கு வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா, வேற என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ப்ரிப்பேர்டா எடுத்து சொல்லியிருந்தீங்க. மெசேஜா இருக்கட்டும், போனா இருக்கட்டும், எனக்கு அந்த நேமே தெரியல, என்ன ட்ரெஸ்ன்னு கூட தெரியல சிஸ்டர்னு சொன்னதுக்கு கூட வேற ஒரு சேனல்ல இருந்து எடுத்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க, நான் வந்து வேற கடையில வாங்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், உங்ககிட்ட ஏற்கனவே கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கோம், உங்க மேல இருக்க நம்பிக்கையில சொல்றோம், இதையும் வாங்கிட்டு வந்து கொடுங்க, உங்ககிட்டயே சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிப்போம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தையை சம்பாதிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். ஸோ அந்த வார்த்தையை நாங்கள் உங்ககிட்ட இருந்து சம்பாதிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இன்னைக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் என்ன கலெக்ஷன்ஸ் நம்ம சொல்லல இல்லையா, ஷால் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு நவாப்ல கலருக்குள்ள அந்த ஒரு ரவுண்ட் ரவுண்டா வர ஒரு செடி மாதிரி இருக்க டிசைன்ஸ்க்கு ரெண்டு கலர் கொடுத்துருப்பாங்க. நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் ஒயின் கலர், அதாவது இந்த மெஹந்தி கிரீன், அது ஃபுல்லுமே ரெண்டு சைடும் வந்திருக்கும். சென்டர்ல மட்டும் நல்ல ஒரு எம்ப்ராய்டு, அது போக வந்து மெரல் ஒர்க் இருக்கும். காட்டன் துப்பட்டா நீங்க டபுள் சைடுமே பின் பண்ணிக்கலாம், ஒன் சைடுமே விட்டுக்கலாம், நல்லா இருக்கும். பிரைஸ் வந்து வெறும் 550. ஸோ நம்ம இன்னும் அந்த பிரைஸ் ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 550 மட்டும். சைஸ் வந்து எம் XL double XL. இப்போ காமிச்ச அந்த கலெக்ஷன்ஸ் வந்து XL double XL ரெண்டு சைஸஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கும். நல்ல ஒரு நேவி ப்ளூல ஒரு சாண்டல் ஒயிட் கலந்த மாதிரி கொடி கொடியா வர ஒரு டிசைன். அதே காட்டன் துப்பட்டா, சென்டர்ல மட்டும் சின்ன ஒரு லேஸ் வச்ச ஒரு டிசைன். சைஸஸ் வந்து M to double XL, sorry XL double XL available. Price வந்து 550. அடுத்து ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கிரே மாதிரி இருக்கும். அந்த ஒயிட் குள்ள கொடுத்துருக்க பேஸ் வந்து குட்டி குட்டி மாங்காய் மாதிரி பிளாக்ல ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல வந்து எம்ப்ராய்ட் கொடுக்காம பீட் ஒர்க்ல மட்டும் காமிச்சிருப்பாங்க. இந்த ஒரு ஒர்க்குக்காகவே இந்த டிசைன்ஸ் வந்து செம ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ்ல. ஸோ நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ மிஸ் பண்ணவங்க எல்லாம் இப்போ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸஸ் வந்து XL double XL, price வந்து வெறும் 550. இது நல்ல ஒரு நேவி ப்ளூ தான். நேவி ப்ளூக்குள்ள ஒரு ஃபிளாரல் டிசைனே கிரே கலர்ல பெரிய சைஸ்ல கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் ஃபேப்ரிக் மட்டும். கீழே குட்டியா ஒரு டிசைன் ஜிக்ஸாக் மாதிரி, அதே இது வந்து கை ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து ஒரு யூ பேட்டர்ன்ல எம்ப்ராய்ட், அதாவது சில்வர் கலர் கிரே கலந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டு. ஷால்லையும் அந்த ரெண்டு டிசைன் மிக்சிங்கா வர மாதிரி இருக்கும். சைசஸ் வந்து M to double X. இந்த டிசைன்ல M to double XL available இருக்கு. பிரைஸ் வந்து சேம் 550 தான். நமக்குலாம் எம் சைஸ்க்கு ஒரு ரேட்டு, XL double எக்ஸ்க்கு ஒரு ரேட்டு வந்து காமிச்சது கிடையாது. ஸோ என்ன சைஸஸுமே வந்து சேம் ரேட் தான். நல்ல ஒரு பிளாக் சாண்டில் கலர் காம்பினேஷன், சென்டர்ல மட்டும் நல்ல ஒரு கிராண்டா தர மாதிரி ஒரு சீக்வன்ஸ், நல்லா அழகான ஒரு காட்டன் துப்பட்டா. இதோட சைஸஸ்மே M to double XL, price வந்து 550. அடுத்து ஒரு காட்டன் ரேன் மிக்சிங்ல ஒரு ஃபேப்ரிக், நல்ல ஒரு எல்லோ மஸ்டர்ட் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலர் தான். ரோசஸ்க்கே வந்து அங்கங்க எல்லோ ஒரு ரோசஸ்க்கு வந்து பிங்க் கிரே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல மட்டும் ஒரு பேப்பர் மர ஒரு கொஞ்சம் ஒரு எம்ப்ராய்டரி டிசைன், அதுலேயே சேமா வரக்கூடிய துப்பட்டா. நல்ல பிரைட்டான கலர் காம்பினேஷன். அதே டிசைன்ஸ் வந்து ஃபுல்லா கொடுத்துருக்காங்க ஷால்லையுமே. Size M to double XL, price வந்து 550. ஒயின் கலர், பேபி பிங்க்கும் அந்த ஒயின் கலரும் இப்படி ஈக்குவலா வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல மட்டும் நல்ல ஒரு சீக்வன்சி டிசைன்ஸ் வர மாதிரி. இதுலையும் ப்ளஸ் வந்து காட்டன் துப்பட்டா. உங்களுக்கு நான் துப்பட்டா வச்சு காமிக்கிறப்பே தெரியும் எவ்வளவு நீளமா இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 2ல இருந்து 2.25 மீட்டர் வரைக்குமே வந்துடும். ப்ரைஸ் வந்து 550, சைஸ் வந்து M to XXL. So வந்து எம் சைஸோட மெஷர்மெண்ட் என்ன, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் என்ன உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சொல்ற மெஷர்மெண்ட்டுமே வந்து ஆர்ம் டு ஆர்ம் மெஷர்மெண்ட் தான் சொல்லிட்டு இருக்கோம். இதோட நீளம் வந்து எல்லாமே 48, 49. ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் மட்டும் 50 இன்ச் நீளம் இருக்கும். ஸோ இதுவும் அழகான ஒரு ரெட் பிங்க் கலர் காம்பினேஷன் தான். ஸோ கலரோ டிசைன் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க ஆர்டர் கொடுக்குறப்ப கூட திரும்ப ரீசெக்அப் மாதிரி பண்ணிக்கலாம். இதோட சைஸ்மே வந்து M to XXL, price வந்து 550. அடுத்து சூப்பர் நேவி ப்ளூ. இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. உங்களுக்கு இது போகமே டெய்லி அப்டேட்ஸ் தெரியணும்னா நம்மளோட குரூப் லிங்க்கும் இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே கீழே கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நல்ல ஒரு white with navy blue combination, price வந்து 550, சைஸ் வந்து M to XX. அடுத்து ஒரு லைட் கலர். அது இந்த ஆனியன் பிங்க் கலர்ஸ் லவ்வர்ஸ்மே அதிகமாகிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி பர்பிள் ஒயின் வந்தது அந்த மாதிரி நல்ல ஒரு ஆனியன் பிங்க் ரொம்ப லைட் ஷேடோல கொடுத்துருக்காங்க. ஒரு மெகந்தில கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸ் மாங்காய் டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் அது மட்டுமே கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து ஒரு க்ரீம் ஒயிட் எம்ப்ராய்டு, அது போக சீக்வன்சி. ஷாலையும் பாருங்களேன், சூப்பரா கொடுத்துருக்காங்க. லைட் டார்க் காம்பினேஷன், அந்த ஆனியன் பிங்க்லேயே டார்க் லைட்டா வர மாதிரி. இதோட ப்ரைஸஸ்மே வந்து 550 மட்டும், சைஸ் வந்து M to XX. அந்த லைட் கலர்ல இன்னொரு கலர்ஸும் இருக்கு. நல்ல ஒரு ஆனியன் பிங்க்னா லைட் ப்ளூ, ஜீன்ஸ் ப்ளூலே ரொம்ப லைட்டா இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ தான். Size M to XXL, price 550. அடுத்து இந்த ட்ரெஸ்ஸஸ்மே ரீஆர்டர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, நம்ம ரீஆர்டர் பண்ணியிருக்கோம். இதுக்குமே ஒரு ஒரு நேம் வச்சிருப்போம். கொட்டாம்பாக்கு கலர் நம்ம சொல்லி தான் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துனதையும். ஸோ இப்போ அதே ஒரு நேம் நம்ம சொல்லிடுறோம். ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி போட்டுட்டு அந்த ஒரு கொட்டாம்பாக்கு கலர்லேயே ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு டார்க் கலர்லேயே அதே மாதிரி ஒரு பார்டர், கை ஃபினிஷுக்கும் சின்ன ஒரு பார்டர் வந்துடும். சென்டர்ல ஒரு குட்டி டைலே வந்து ஒரு சின்ன டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சால் வந்து சேம் கலர் காம்பினேஷன். சைஸ் வந்து M to XXL, price வந்து 550. ஸோ அடுத்து ஒரு கிரே. அந்த கிரேல ரெண்டு விதமான கிரே மாதிரி ஒரு ஒரு லைன் வந்திருக்கு. ஒரு விலையோட அச்சு மாதிரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க ஒயிட் காம்பினேஷன்ல. மேல வந்திருக்கிறதுமே நல்ல ஒரு ஒயிட் எம்ப்ராய்டு. நம்ம காமிச்சிட்டு இருக்க இந்த ட்ரெஸ்ஸஸோட சைஸ் வந்து XXL. நம்ம வீடியோல காமிக்கிற ட்ரெஸ்ஸஸோட சைஸ் வந்து XXL காமிச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுல இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லுமே இருக்கு. பிரைஸ் வந்து 550. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ்மே கேட்பீங்க, நீங்க வியூ காமிச்சிட்டு இருக்கிறது என்ன சைஸ் மேம்னு. ஸோ நம்ம வியூ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து XXL size. நல்ல ஒரு கிரே லைட் ஒயிட், இது வந்து ரெண்டுமே கிரே மாதிரியே தான் இருக்கு. ஒரு சின்ன அரும்பு மாதிரி ஃபுல்லா காமிச்சிருக்காங்க. சென்டர்ல வர எம்ப்ராய்டுமே சூப்பராக இருக்கும். இது அழகான ஒரு ஜிக்ஸாக் டிசைன். பிரைஸ் வந்து 550, சைஸ் வந்து M to XXL. So இதுல ஆல்ரெடி ஒரு கலர் காமிச்சிருந்தோம், இப்போ கிரே காமிச்சிருந்தோம். அதுலேயே அழகான ஒரு ஆனியன் பிங்க்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒயின் கலர் மிக்சிங்ல வர மாதிரி. ஸோ ரெண்டு கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்ல காமிச்சிருக்கோம். ப்ரைஸ் வந்து 550, சைஸ் வந்து M to XX. உங்களுக்கு கிளியரான பிக் வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. 1 2 இல்லை 5 குரூப் வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு டெய்லி அப்டேட் உங்களுக்கு அதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு ராமா கிரீன்லேயே டார்க் ப்ளூ மாதிரி கொடுத்துருக்கோம், அந்த மயில் ப்ளூ மாதிரி அந்த ஒரு கலர். உள்ள ஃபுல்லுமே ஒரு ஒயிட்ல குட்டி குட்டி பூ மாதிரி பிரிண்ட் வந்திருக்கும். சென்டர்லுமே நல்ல ஒரு அழகான எம்ப்ராய்டு. துப்பட்டாவும் பிளைனா விடாம அந்த ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸே ஃபுல்லா கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. Sizes M to XXL, price வந்து 5.
நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர் தான். அந்த பிங்க் கலருக்குள்ள கொடுத்துருக்க ரோசஸ்க்கு மட்டும் ஒரு ஒயின் டார்க்கா தர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த ஆரஞ்சு கலர் வர roses front side back side same அந்த ரெண்டு கலர்ஸ்லயுமே மிக்சிங்ல வர மாதிரி துப்பட்டா அதே மேட்ச் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து 550, சைசஸ் வந்து M to XX. அடுத்து ரயான் ஃபேப்ரிக்கு. ஸோ இது வியர் பண்றப்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் ஒர்க் பண்ற மேமா இருக்கட்டும், ஒர்க்குக்கு போற லேடிஸா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல ஒரு பிளாக் கலர் அம்பர்லா கட் தான். அம்பர்லா கட்குள்ளே கிரே கலர்ல குட்டி குட்டி பூ வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்லுமே ரொம்ப டிசைன்ஸ் கொடுக்காம அந்த பீட் ஒர்க் மட்டும் வர மாதிரி, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பீட் ஒர்க் மட்டும் வர மாதிரி. இதோட சைஸ்மே M to XXL, price வந்து 5. ஸோ யாராருக்கு என்ன டிசைன்ஸ் என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நல்ல ஒரு ஒயின் கலர், ஒயின் கலருக்குள்ள அதே மாதிரி குட்டி ஒரு பேரல் டிசைன்ஸ் ஒயிட்ல வர மாதிரி சென்டர்ல கீழே வர பார்டர் மாதிரியே மேட்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் வரக்கூடிய cotton dupatta. Price 550, size வந்து M to XX. அடுத்து ஒரு நேவி ப்ளூ, ஃபுல் நேவி ப்ளூல சேம் அந்த கிரே க்ரீம் மாதிரி ஒரு மாங்காய் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஜிக்ஸாக் பார்டர், சென்டர்ல வந்து ஒரு கோல்டும் சில்வரும் கலந்த மாதிரி ஒரு சீக்வன்சி, இந்த ஜிக்ஸாக் கலந்த மாதிரியே சூப்பரான துப்பட்டா. ப்ரைஸஸ் வந்து 550, சைஸ் வந்து M to XX. So ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு டிசைன்ஸும் சூப்பராக இருக்கு. ஒயிட்ல அந்த பீகாக் ப்ளூ மாதிரி அந்த கலர் காம்பினேஷன்லேயே மேலே கொடுத்துருக்க சென்டர் டிசைனா இருக்கட்டும், கீழே வர பார்டரும் இதுக்குள்ள கொடுத்துருக்க ஒரு சின்ன பூ மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவுமே சேம் அதே மாதிரி கலர் தான். காட்டன் ஃபேப்ரிக். இதோட நீளம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 இன்ச் நீளம் இருக்கும். இந்த ஃபேப்ரிக் 50 இன்ச் நீளம். நம்ம காமிச்சிட்டு இருக்க சைஸ் வந்து XXL, இருக்கக்கூடிய சைஸ் வந்து M to XXL. அடுத்து ஒரு umbrella cut, favourite collections, favourite colour காமிச்சிட்டோம். நம்ம கடையோட ஃபேவரட் கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு அகலமான அம்பர்லா, அதுக்குள்ள கொடுத்துருக்கமே நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல ரோசஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, டேபிள் ரோசஸ். சென்டர்ல ஃபுல்லுமே வந்து ஒரு சீக்வன்ஸையும் அந்த மிரர் ஒர்க்கும் இருக்கும். இது அதுல வரக்கூடிய காட்டன் ஷாலு. பிரைஸ் வந்து 550. இந்த ஒரு கலெக்ஷன்ஸும் 550. சைஸ் வந்து M to XXL available. நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்க வியூ வந்து XXL size காமிச்சிட்டு இருக்கோம். நம்ம சொல்ற மெஷர்மெண்ட்டுமே இந்த ஆர்ம் டு இந்த ஆர்ம் டு இதான் மெஷர்மெண்டா சொல்றோம். உங்களுக்கு உங்களோட மெஷர்மெண்ட்டே தெரியல, டவுட் இருந்ததுன்னா இதான் நம்ம மெஷர்மெண்ட். ஸோ நீங்க அளந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களோட சைஸ்ன்றதுமே தெரிஞ்சிடும். அதுல பாட்டில் கிரீன் காமிச்சோம், சேம் டிசைன்ல வந்து இது ராமா கிரீன், ரெண்டு கிரீன் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து 550 மட்டும். சைஸ் வந்து XL XXL. அடுத்தது நல்லா ஒரு blue colour, sky blue colour. அதுக்குள்ளேயுமே ஒரு திலகம் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துட்டு ஒயிட்ல பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல மட்டும் அந்த ஒயிட்ல எம்ப்ராய்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கலர் மட்டும் பாக்குறப்ப ரொம்ப நீட்டா தெரியுது, ரிச்சாவும் தெரியுது இதோட காம்பினேஷன். சைசஸ் வந்து M to XXL, price வந்து 550. அடுத்து ஒரு நேவி ப்ளூ, இதுவுமே அழகா இருக்கு பாக்குறப்ப. ஒரு அதே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு வால் பெயிண்ட் மாதிரி. இதோட நீளமுமே நம்ம வைக்கிறப்ப தெரியுதா, ஷோல்டரோட எட்ஜ் 50 இன்ச் நீளம் தாராளமா இருக்கும். Full and full cotton and மிக்சிங்ல வரக்கூடிய ஃபேப்ரிக். நேவி ப்ளூல ஒரு செடியவே கொஞ்சம் பெரிய சைஸ்ல காமிச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் ஒரு கிரே ஒயிட்டும் கலந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. மேல ஃபுல்லுமே ஒயிட்ல எம்ப்ராய்டு. ஸோ அந்த குட்டி குட்டி காளான் மாதிரி இருக்கு அந்த ஷால் ஃபுல்லுமே. ஸோ அந்த கலர் காம்பினேஷனுக்கு கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து வெறும் அதே தான் 550. சைசஸ் வந்து M to XX.
அடுத்து பியூர் காட்டன் மட்டும். இது வந்து ரயான் மிக்சிங் கிடையாது, காட்டன் மட்டும். 48 49 இன்ச் நீளம் அதிகமா இருக்கும். அதுக்குள்ளேயுமே ஒரு ஸ்கை ப்ளூல பூ வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து சேம் டிசைன். இதுல வரக்கூடிய துப்பட்டா. பிரைஸ் வந்து 550, சைஸ் வந்து M to double X. So அடுத்து வர ஷால் கலெக்ஷன்ஸ் வந்து 600. நம்ம 550க்கு காமிச்சோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 600. ஸோ இதுக்கான ஒரு குவாலிஃபைமே இருக்கு, அதை நான் சொல்லிடுறோம். சென்டர்ல வந்து ஓப்பன்ல வரக்கூடிய டாப் பார்த்துருப்பீங்க, அதிலே வந்து இது வித் துப்பட்டாவோட சேர்ந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிளாக் கிடையாது, நேவி ப்ளூல ஒரு சின்ன ஒரு இலையோட அரும்பு மாதிரி ஒரு பிஸ்கட் கலர்ல கொடுத்து, ஸோ இலையோட அரும்பு மாதிரி ப்ரௌன் கலர்ல வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. துப்பட்டாவுமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் மிக்சிங்ல வர மாதிரி இந்த டிசைன்ஸும் அந்த டிசைன்ஸும் மேட்ச் ஆகுற மாதிரி. இதோட ப்ரைஸஸுமே வெறும் 600 மட்டும். சைஸ் வந்து M to XXL available இருக்கு. அதுல இன்னொரு கலர்ஸும் இருக்கு, அது நேவி ப்ளூ. இது நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நவாப்ல கலர். நம்ம கடையில இருக்க இவ்வளோ சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸா இருக்கட்டும், எல்லார் வீட்லயும் இந்த ஒரு கலர் இல்லாம இருக்காது. நம்ம சொல்லி சொல்லல எல்லாரோட வீட்லயுமே இந்த கலர் வந்து சிக்னேச்சர் கலரா மாறி இருக்கும். இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து 550, சைஸஸ் வந்து M to double, sorry அந்த கலெக்ஷன்ஸ் வந்து 600. அடுத்தது ஒரு பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீனே தெரியாத அளவுக்கு ஒரு க்ரீம் ஒயிட்ல ஒரு பெரிய ரோஸ் ஆரம்பிச்சு குட்டி குட்டியா ஒரு செடியும் போட்டு ஃபுல்லா அதுல மட்டுமே கவர் பண்ணிருக்காங்க. சென்டர்ல வர டிசைனும் கீழே வர டிசைனும் மேட்சா இருக்கும். அது போக அந்த சென்டர்ல வந்து ஒரிஜினல் மரம் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன். கிட்டத்தட்ட 49 இன்ச் இருக்கும் நீளம். இதுல வரக்கூடிய காட்டன் துப்பட்டா. சைஸ் வந்து M to XXL, price வந்து 600. கம்மியா இருக்கு. அடுத்து அழகான ஒரு கிரீன், அது மெஹந்தி கிரீன் சொல்லுவோம் இல்லையா, மெஹந்தி போடுறதுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அந்த தான் மெஹந்தி கிரீன் சொல்லுவோம். அந்த கிரீன் அதுக்கு மேல வந்து ரோசஸ் இலை அந்த மாதிரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வர்றதுமே நல்ல ஒரு எப்பயும் கொடுக்குற மாதிரி இல்லாம எப்பயுமே டிஃப்ரெண்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளும் எடுக்கிறப்ப யோசிச்சு பார்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். இது வந்து யாரோ பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு விற்கிறதுல நம்ம டேரக்டா போய் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ற ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸுமே வெறும் 600, சைஸ் வந்து M to XX. ஃபுல்லா ரயான் ஃபேப்ரிக், தொடுறப்ப அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கும். நீங்க மிஷின் வாஷ் கூட தாராளமாக அதை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சாஃப்டான ரயான் ஃபேப்ரிக்குள்ள ஒரு சின்ன கட்டங்கட்ட மாதிரி போட்டிருக்காங்க. டொமேட்டோ பிங்க் ஒரு மாதிரி செங்கல் கலர், ரெண்டும் 1 by 1 வர மாதிரி. அந்த ராமா கிரீன்லேயே கீழே ஜிக்ஸாக் டிசைன், சென்டருமே நல்ல ஒரு எம்ப்ராய்டரி வந்திருக்கும். இதோட நீளமே வந்து 50 இன்ச் தாராளமா இருக்கும். என்னோட எனக்கு வச்சு பாக்குறப்ப தெரிஞ்சிடும். இது நல்ல ஒரு ஷிஃபான்ல வரக்கூடிய ஷால். நம்ம வியூ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து XXL size தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் வந்து தேவையோ நீங்க அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ற சைஸ் வந்து எஸ் சைஸ் தான். நம்ம கடையில எம் சைஸ் ஸ்டார்ட் இருக்கிறதுனால நான் எடுத்து ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். வீடியோல பாக்குறவங்களுக்கு உங்களுக்கு சைஸ் டவுட் இருந்ததுனா கூட நீங்க என்ன வச்சு கூட உங்களை மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு நேவி ப்ளூ, நேவி ப்ளூக்குள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஒரு மாதிரி கிரே கலர்லேயே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் டிசைனுமே புதுசாக தான் இருக்கு. சென்டர்ல கொடுத்துருக்கிறதுமே சீக்வன்சி. இது காட்டன் துப்பட்டா. பிரைஸ் வந்து 600, சைஸ் வந்து M to XX. அடுத்து ஒரு பிளாக்கு, இதுவும் அதே மாதிரி தான். அந்த பிளாக்கை சுற்றி சூப்பராக கொடுத்துருக்காங்க. டொமேட்டோ பிங்க்கும் ஒரு மாதிரி எல்லோ கலரும் குட்டி குட்டி பூ வர மாதிரி ஃபுல்லாக கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அந்த எல்லோவும் பிங்க்கும் வர மாதிரி மேலே ஃபுல்லாக எம்ப்ராய்டு. இதுவும் ஃபுல்லாக பிரிண்ட் ஒர்க் வச்ச மாதிரி ஷால். இது வந்து பிரிண்ட் ஒர்க் கிடையாது, ஃபுல்லுமே வந்து ஷால் அதிலே கொடுத்துருக்க ஒரு டிசைன் தான். ப்ரைஸ் வந்து 600, சைஸ் வந்து M to double X.
அடுத்து ஒரு ஃப்ராக் டைப், அதாவது இந்த ஸ்டெப் வர்றது நம்ம ஃப்ராக்னு சொல்லுவோம். அந்த டைப்ல காட்டன் துப்பட்டாவோட ஒரு ட்ரெஸ். சூப்பரான ஹாஃப் ஒயிட்ல ஸ்கை ப்ளூ மட்டுமே மிக்சிங்ல வரக்கூடிய ஒரு டிசைன் தான். பார்க்கவே தெரியும் அவ்வளோ அகலமான ஒரு அம்பர்லான். துணியோட கிளாத்துமே சூப்பரா இருக்கும். அதுல வரக்கூடிய ஷிஃபான் காட்டன் துப்பட்டா, அதோட ஃபினிஷிங்ல மட்டும் அந்த டிசைன்ஸ் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. விலை வந்து வெறும் 600 மட்டும். சைசஸ் வந்து M to XXL. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் XXL சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். ரயான் காட்டன் மிக்சிங்ல வர ஃபேப்ரிக் நல்ல ஒரு. ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து XXL மட்டும் இல்லை, XL XXL ரெண்டு சைசஸ்லயுமே இருக்கு. நல்ல ஒரு ரேடியம் கிரீன், அது போக வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல போட்டிருக்காங்க. இலை அந்த பூ காம்பினேஷன்ல மேல கொடுத்துருக்கவே நல்ல சீக்வன்சி, அதுக்கு மேட்ச் வர மாதிரி துப்பட்டா. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். அது கிரீன், இது ஒரு ரெட் கலர், அடுத்து வந்து ஒரு பிங்க், அதுல வரக்கூடிய துப்பட்டா. ஸோ இன்னொரு கலருமே இருக்கு. ஃபைனலா வந்து ஒரு எல்லோ. ஸோ நாலு கலர்ஸ் வந்து நம்ம லாஸ்டா காமிச்சிருக்கோம். சைஸ் வந்து XL XXL மட்டும் அவைலபிள் இருக்கு. பிரைஸ் வந்து 600 மட்டும். இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ். ஏன்னா நம்ம எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வீடியோ போட்டிருந்தாலும் எல்லாரும் திரும்ப கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ஷால் கலெக்ஷன்ஸ் இந்த 400 எல்லாமே நிறைய திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க நம்ம காமிச்சிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you.